அதாவது இப்போ நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸே சைனாலாம் போகிறாங்க, இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. நம்ம ஊர்லேயே இங்கே இருக்கும்போது அதை வந்து
இப்போது இந்த சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸை வெறும் 3 மாதத்தில் முற்றிலுமாக குணமாக்கியிருக்கேன் எவ்வளோ பேரை.
அவங்க வந்து இந்த மூலிகை டச்சுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது வந்து 3 நாளில் என்னால் நிமிர்ந்து உட்கார முடிஞ்சிச்சு எனக்கு.
அவர் சார் மூலியமாக இந்த உலகத்தில் இருக்க நிறைய கஷ்டப்படுறவங்க அத்தனை பேரும் சரியாகணும்னு நான் நினைக்கிறேன் மனசார.
என் குழந்தைக்காகவும் வீட்டுக்காருக்காகவும் தான் சார் நான் உயிரோடு வாழ்கிறேன். ஆனால் நீங்கள் என்னை சரி பண்ணிட்டீங்க, எனக்கு மறுவாழ்க்கை சார்னு சொல்லி 3 மாதத்தில் இப்போவும் என்கிட்ட கான்டாக்டில் இருக்காங்க. நீங்கள் பேசுகிறதுனா கூட நீங்கள் காம் டு காமில் பேசலாம் அவங்கள்ட்ட, சரியா? அவங்க இப்போ பக்காவாயிட்டாங்க, நல்லா இருக்காங்க. சரி, அவங்க குடும்பத்தோடு அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
இல்லை, எனக்கு கூட தெரியும், நீங்கள் சென்னை வந்து நடிகர் சங்கத்தில் ஒரு 6 நாள் கேம்ப் பண்ணீங்க. நிறைய ஆர்டிஸ்ட்டு வந்து நிறைய ஆர்டிஸ்ட் வந்து குணமானாங்க, எல்லாம் தெரியும் எனக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது 2008. ஆமாம் ஆமாம் மேடம், ஆ
ஆனால் என்ன பண்ண முடியும், எல்லாரும் ஒரு பிரச்சனைனா டக்கு டக்குன்னு அலோபதிக்கு போயிடுறாங்க. அலோபதி போகக்கூடாதுங்கிறது கிடையாது, பட் யாருக்கிட்டையுமே நேரம் இல்லை.
ஆமாம்,
ஆனால் உடல் சரியாகணும்னா அந்த நேரத்தை ஒதுக்கி தான் ஆகணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
என்ன அடியோட க்யூர் ஆகுது அப்படின்னும் போது அதை மிஸ் பண்ணக்கூடாது தான்.
கண்டிப்பாக டெஃபினட்டாக மேடம். இப்போ நான் இப்போ இதனால சொல்லுகிற விஷயம் என்னென்னா, ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் இதனால் பாதிப்புற்றவங்க யாராக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி சோரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், அப்புறம் ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி, தண்டுவட பாதிப்பு. இந்த தண்டுவட பாதிப்பில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். இப்போ அந்த அந்த டிஸ்க் கம்ப்ரஸிங் இருக்கு இல்லையா, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருக்கு இல்லையா, அது கிரேட் லெவல் 1, 2, 3, 4ன்னு 4 ஸ்டேஜ் இருக்குது மேடம். அந்த டிஸ்க்கு கம்ப்ரஸ் ஆகி வெளியில் வர்ற அந்த அளவு கிரேட் லெவல் 1, 2, 3 இந்த 3ல் இது வந்தால் கூட சர்ஜரி தான் சொல்லுவாங்க இப்போ அலோபதி டாக்டர்ஸ். சர்ஜரி பண்ணி உள்ள பிளேட்டு போட்டு ஸ்க்ரூ போடணும்லாம் சொல்லுவாங்க. வேண்டியதில்லை. சர்ஜரி இல்லாமலேயே நம்ம வந்துட்டு கம்ப்ளீட்டாக குணமாக்கிறோம் 100%. அந்த கிரேட் லெவல் 4ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெளியில் வந்த டிஸ்க்கு கொஞ்சம் அதிகப்படியாக வெளில வந்து கீழே வழிஞ்சிரும். ஸோ அது வந்துட்டு திரும்ப உள்ளே அனுப்புறது ரொம்ப சிரமம். அதனால் வந்துட்டு நீங்கள் ஓப்பன் சர்ஜரி பண்ணாமல் நீங்கள் வந்துட்டு டிஸ்கெக்டமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்குது, கீஹோல் சர்ஜரி போல், அதை மட்டும் பண்ணிட்டு வாங்க, நான் ஸ்ட்ரெங்தன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புவேன். அது மட்டும் என்னால் வந்துட்டு நான் மட்டுமே குணமாக்கக்கூடிய விஷயமாக இருக்காது அந்த கிரேட் லெவல் 4 மட்டும். அதே 3 வரைக்கும் நான் கம்ப்ளீட்டாக நான் மட்டுமே குணமாக்குறேன் போகருடைய அருளால். நான் சொல்கிறது கூட அங்கே தப்பு, போகருடைய அருளால். ஸோ இந்த சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், தண்டுவட கோளாறு, ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி, இந்த 3ல் எந்த பாதிப்புற்றாலும் முழு முற்றாக நம்ம இங்கே குணமாக்குறோம்.
Very good.
இது இல்லாமல் இப்போ எனக்கு இந்த கோளாறு இருக்குது, இதை என்னால் சரி பண்ண உங்களால் சரி பண்ண முடியுமான்னு என்கிட்ட ஒரு என்கொயரி பண்ணாக்க, முடியும்னா வர சொல்லி கம்ப்ளீட்டாக குணமாக்கிடுவேன், முடியாதுன்னா ஃபஸ்ட்லேயே நான் சொல்லிடுவேன். இது என்னுடைய சரி.
இல்லை, அது ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா? வரவழைச்சு அவங்கள வெயிட் பண்ண வச்சு அவங்க ஒரு நம்பிக்கையோடு இருந்து அப்புறம் முடியாதுன்னு அனுப்புறதை விட இது வந்து டெஃபினட்டாக ஒரு நல்ல விஷயந்தான் இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் madam,
Very good, very good. And இப்போ நல்ல ரூம்ஸ் எல்லாம் வர நிறைய கட்டியிருக்கீங்க.
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம்.
ஸோ இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் வந்து இருக்க முடியும். ரொம்ப பிரசாந்தமாக இருக்குது இடமே, ரொம்ப அழகாக, ரொம்ப ஒரு தோட்டத்தோட, ரொம்ப பார்க்குறதுக்கே வந்து ஒரு சின்ன ஒரு ரிசார்ட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக தான் இருக்குது.
நன்றி மேடம், நன்றி மேடம், சந்தோஷம், நன்றி மேடம்.
ரொம்ப சந்தோஷம். அண்டு இது போக நீங்கள் வந்து இன்னும் ஃபர்தராக வந்து வேறு எந்தெந்த ட்ரீட்மெண்ட்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்க?
மேடம், இப்போ வந்து இந்த கண்ணுக்கு 15 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு நான் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். எப்படின்னா தொடுவர்ம சிகிச்சை தான், அதுக்கு வேறு எந்த மருந்து மாத்திரையும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வர்ம நேத்திர லேகியம்னு ஒன்று கொடுப்போம், அவ்வளவுதான். 15 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு -3க்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம குணமாக்குறோம். 3க்கு மேலே போயிட்டால் அது ரொம்ப ரிஸ்க்கு. இப்போ கண்ணாடி போட்டிருக்காங்க இல்லையா குழந்தைங்க, அந்த கண்ணாடியை வந்துட்டு கழட்டிட்டு நான் தொடுவர்ம சிகிச்சை கொடுப்பேன். அப்போவே எந்த லைன் ஃபஸ்ட்டே படிக்க சொல்லுவோம். கண்ணாடியை கழட்டிட்டு ஒரு 8 லைன் இருக்கும், படிக்க சொல்லுவோம். எந்த லைன் படிக்க முடியலையோ அதோட நிப்பாட்டிட்டு நம்ம டச் கொடுத்தாக்க படிக்க முடியாத லைனையும் படிச்சிருவாங்க அந்த 5 மினிட்ஸ்லேயே. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகும். இந்த ட்ரீட்மெண்ட் டியூரேஷன் வந்துட்டு ஒரு வருஷத்துக்கானது. ஃபஸ்ட்டு 3 நாள் தொடர்ந்து வரணும், அதுக்கப்புறம் மாதம் ஒரு முறை வரணும். சண்டேயில் வரலாம். ஒரு 10 நிமிஷம் தான் ட்ரீட்மெண்ட்டு, அதுக்கு அவ்வளோதான். தொடுவர்ம சிகிச்சை தான், ஒரு 5 நிமிஷம் தான், போயிட்டே இருக்கலாம். ஒரு வருஷத்தில் அவங்க கண்ணு கம்ப்ளீட்டாக குணமாயிடும். லைஃப் டைமுக்கு அந்த குழந்தை கண்ணாடி போட தேவையில்லை. மேடம், இப்போ கிட்னி பாதிப்பை கூட நான் பார்க்குறேன்.
ஓ, வெரி குட். ம் ம்
கிட்னி பாதிப்பை கூட இப்போ டயாலிசிஸ்க்கு முன்னாடி வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிட்னியை பாதுகாத்துடலாம். அந்த ஒன்றும் இல்லை. இப்போ நான் ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேனே, தவறாக எடுத்துக்க வேண்டாம். யூரின் போகும்போது கவனித்து பார்க்கணும், நுரைக்குதா அப்படின்னு சொல்லி. இந்த சோப்பு வாட்டர் இருக்கு இல்லையா, அந்த நுரை போல் நுரைக்குதான்னு பார்க்கணும். நுரைக்குதுன்னா புரோட்டீன் வெளியேறுது யூரின் வழியாக. புரோட்டீன் வெளியேறுதுன்னா இப்போ யூரினை செக் பண்ணி நிறைய புரோட்டீன் லீக்கேஜ் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நமக்கு அளவுக்கு அதிகமான புரோட்டீன் இருக்குன்னா நினைக்கக்கூடாது. கிட்னி செல்ஸு கரைஞ்சி வெளியேறுது, அவ்வளோதான் விஷயம். கிட்னி தான் புரோட்டீன், சரிதானே? இப்போது நம்ம அந்த யாருமே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு போய் டெஸ்ட்டு கூட பண்ண வேண்டாம். யூரின் போகும்போது கவனிங்க, அங்கே வந்துட்டு நுரைக்குதுன்னா போய் ஒரு டெஸ்ட், அதுக்கப்புறம் போய் ஒரு டெஸ்ட் பண்ணுங்கள், அலட்சியமாக இருக்காதீங்க. ப்ரோட்டீன் வெளியேறுது அப்படின்னு சொன்னால் கிட்னி கரையுதுன்னு அர்த்தம். உடனே அதை நிறுத்தி மீண்டும் ரெஜுவினேட் பண்ணி பழைய படிப்பிக்கு அதை புதுப்பிச்சிருவோம். 100% வந்துட்டு அந்த இழந்த செல்ஸ் வந்துட்டு ரெஜுவினேட் ஆகிடும். ஸோ அந்த கிட்னி பாதிப்பையும் நம்ம குணமாக்குறோம், லிவர் ப்ராப்ளத்தையும் குணமாக்குறோம். லிவர் ப்ராப்ளம்னு சொல்லும்போது ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க. அந்த ஃபேட்டி லிவர் ரெண்டு வகையானது. ஒன்று வந்துட்டு பல்ஜி ஆகிடும், டாக்ஸினை அப்சர்வ் பண்ணி பல்ஜி ஆகிடும், அதை ஈஸியாக ஒரே டோஸில் குணமாக்கிடுவோம். இந்த கொழுப்பு படலம் வந்து படர்ந்துடும், அது மட்டும் கொஞ்சம் ரிஸ்க் அது. அதான் மேடம். ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்களை நாள்பட்ட ஒரே ஒரு விஷயம் மேடம், எந்த வியாதியும் நாள்பட்ட வியாதியாக இருந்தால் ஒரு கன்சல்டிங் நான் வந்துட்டு என்ன முடியும்னா கூப்பிட்டு வர வச்சு சரி பண்ணிட போகிறேன்.
இப்போ ஃபேட்டி லிவர் பற்றி சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்
இப்போ ஃபேட்டி லிவரில் ரெண்டு விதம் வந்து, ஒன்று வந்து குடிச்சு குடிச்சு லிவரை கெடுத்துக்கிறது, அதுவும் வந்து அந்த ஃபேட்டி லிவரோட இதில் தான் வருது.
ஆமாம்
அப்புறம் அது லிவர் சொராசிஸாக மாறுது.
ஆமாம்.
இன்னொன்று வந்து இந்த மாதிரி நெய், ஸ்வீட்டு கீட்டு எல்லாம் சாப்பிட்டு அதில் வர்றது.
ஆ
அப்போது இது ரெண்டுமே இது ரெண்டாவது சொன்னது வந்து அதை குணப்படுத்த முடியாதுங்கிறீங்களா?
சிரமம் ரொம்ப. ஆமாம் ஆமாம், முடியாது.
ஃபேட்டு மேலே இருக்கிறத பண்ணுறது கஷ்டம்.
ஆமாம் ஆமாம், கஷ்டம்.
ஓகே, எதனால் அப்படி சொல்கிறீங்க?
ம்.
அதில் கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 4 வரைக்கும் இருக்கே இல்லை?
அப்படி இல்லை மேடம். இப்போ வந்துட்டு அது கொழுப்பு படர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப கஷ்டம். அது அது அலோபதியில் எப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல, நம்மளால் பண்ண முடியாது.
அந்த ஓகே.
ஸோ இதுவே வந்துட்டு நிறைய ஆல்கஹால் எடுத்ததுனால நிறைய டாக்ஸின் வந்துட்டு அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி இது லிவர் வந்துட்டு பல்ஜி ஆகிடும். மஞ்சக்கமாலை வருது இல்லையா?
ம்
இப்போ மஞ்சக்கமாலை பேஷண்ட்லாம் வந்துட்டு ஒரே ஒரு டோஸ் மருந்தில் குணமாயிடுவாங்க சார் மேடம். ஒரே டோஸில் குணமாயிடுவாங்க. எவ்வளோ சீரியஸ் கண்டிஷனில் இருந்தாலும் ஒரே டோஸில் குணமாயிடுவாங்க.
ம் ம்
அதுலேயும் ஒரு இக்கு இருக்குது பாருங்கள், ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ்னு ஒன்று இருக்குது. அந்த பி வைரஸ் இருந்தால் குணமாக்குறது ரொம்ப சிரமம்.
ஓகே.
அது நாள். ஸோ அந்த இப்போ அதான் ஒவ்வொன்றுலேயும் ஒரு இது இருக்கும், ஏதோ ஒரு சிக்கல் இருக்கும். அதனால் என்கிட்ட வரும்போது நான் ஃபஸ்ட்டு அவங்கள டயக்னோஸ் பண்ணிவிட்டு நான் குணமாக்குறேன், இவ்வளோ நாளில் குணமாக்குறேன்னு ஃபஸ்ட்லேயே சொல்லிடுவேன். இது என்னால் குணமாக்க முடியாது, வேறு எங்கேயாவது போங்க, அல்லது இந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி கரெக்டாக நான் அவங்களை கைட் பண்ணிடுவேன். இதுதான் நம்முடைய ஸ்டைல் மேடம்.
பைல்ஸ் கூட இங்கே ட்ரீட் பண்ணுறீங்களா?
பைல்ஸ் பண்ணலாம், பட் இப்போ என்கிட்ட ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றாங்க, வந்தவங்க வந்துட்டு எனக்கு பைல்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க, நான் மருந்து கொடுத்து அதுக்குள்ளேயும் சரி பண்ணியிருக்கேன்.
ஆ ஓகே.
ஸோ நான் அதை பிரதானமாக எடுத்துக்கலங்கிறது தான், பிரதானமாக எடுத்துக்கல.
பிரதானமாக எடுத்துக்கிறது இல்லை. நீங்கள் உங்கள் பிரதானம் வந்து எனக்கு புரிஞ்சிருச்சு.
ஆமாம் madam,
Rheumatoid arthritis, spine and psoriasis, இது நீங்கள் ஸ்பெஷலைஸ் பண்ணுறீங்க.
psoriatic arthritis அவ்வளோதான் மேடம். ரொமட்டாய்டு.
அதுலேயே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதையே முதல்ல செஞ்சாலே ரொம்ப அவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம்.
ஆக்சுவலாக என்னென்னா, இவங்க எல்லாருமே நான் வரேன்னு தெரிஞ்சிட்டு வெயிட் பண்ணி என்னையும் மீட் பண்ணணும் அண்டு இவங்களுடைய அந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் இங்கே டெஸ்டிமனி கொடுக்க காத்துட்ருக்காங்க. வணக்கம்மா, உங்கள் பேர்?
வணக்கம், என் பேர் நிஷா.
நிஷா. சொல்லுங்கம்மா.
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு 10 இயர்ஸ் பேக் வந்து விழுந்துட்டேன் கீழே. அப்போலேருந்து எனக்கு வந்து ஸ்பைனல் கார்ட் ப்ராப்ளம் இருந்துச்சு. ஒரு டிஸ்க்கு ஃபஸ்ட்டு வெளியில் வந்துச்சு, அப்புறம் ரெண்டாவது டிஸ்க் வந்துச்சு. அதுலேருந்து எல்லா டாக்டரும் ஃபஸ்ட்டே ஆப்ரேஷன் பண்ணிடணும் அப்படி சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்னால் வந்து ஆப்ரேஷன் பண்ணால் அன்சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் முடியாது சொல்லி அப்பயே விட்டுட்டோம். அப்புறம் ஒரு 10 இயர்ஸ் அப்புறம் போக போக 4 டைம்ஸ் நான் ஃபிசியோதெரப்பி பண்ணியும் சரியாகலை, கொஞ்சம் கம்மியாகவும் கொஞ்சம் இதுவாகிட்டு இருந்துச்சு. இப்போ 4th times பண்ணும்போது ஃபிசியோதெரப்பியில் ஃபஸ்ட்டு பண்ணோம், சரியாகலை. திருப்பியும் ஃபிசியோதெரப்பி பண்ணி பார்த்தாக்கா ஒன்றுமே ஆகலை. இப்போது கடைசி உங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க. என்னால் அது பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படி சொல்லிட்டு சரி அப்போது எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், இங்கே யூடியூப்பில் சார் பார்த்துட்டு இங்கே போனால் எனக்கு நல்லா தான் தெரியுது, நீ போய் பாரு அப்படி சொன்னார்.
பரவாயில்ல, உங்கள் கணவர் வந்து உங்களை வந்து சப்போர்ட் பண்ணி யூடியூப்ல இருக்கு போயிட்டு வான்னு சொல்லியிருக்காரு, பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம், அதான் அவங்க சொல்லவே தான் அவங்களுக்கும் thanks, காட்க்கு தான் நெக்ஸ்ட் thanks சொல்லணும் இங்கே வந்ததுக்கு.
ம் ம்
சார் வந்து நான் ஃபஸ்ட்டு வரும்போது ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் படுத்துட்டு இருந்தால் தான் அந்த சியாட்டிக் நரம்பு வலி இருக்கும். அப்புறம் இப்போல்லாம் நடக்கும்போது படுக்கும்போது கூட ரொம்ப வலி எடுத்துகிட்டு இருந்துச்சு. அப்புறம் இங்கேருந்து வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன், இங்கே முடியவே இல்லை என்னால். அப்புறம் எனக்கு சரியாம அது என்னன்னா சார் வந்து 4th stage ஆயிடுச்சுன்னா பார்க்க மாட்டாங்க அப்படின்னு. எனக்கு 4th ஸ்டேஜ்க்கு வந்துட்டு இருக்கனால எப்படியோ ஆண்டவன் இதிலே முடிச்சு அப்படி தான் வேண்டிகிட்டே தான் வந்தேன். எப்படியோ சார் சரி ஓப்பன் பண்ணிடுறேன் அப்படி சொன்னேன்னு சரி சொல்லி வந்தேன். அப்புறம் சாரை பார்த்தோன்னே கொஞ்சம் பாசிட்டிவ்னஸ் வந்துச்சு, நல்லாயிடும் அப்படின்னு. அப்புறமா அவங்க பார்த்த அப்புறம் அவங்க டச் வைக்கிறது மட்டும்தான் சொல்லியிருந்தார் எனக்கு. நாங்கள் ஃபஸ்ட்டு நினைப்பாங்க எல்லாருமே டச்சில் என்ன சரி ஆகிட போகுது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதில் ஒரு மேஜிக்காக என்னவோ சாரோட ஒரு வைப்ரேஷன் பண்ணுறது அதெல்லாம் சேர்த்து நல்லாவே ஒர்க் ஆயிடுச்சு. இப்போது 1 மந்த்து தான் ஆயிடுச்சு. சார் சொன்னது 3 மந்த்து, ஆனால் 1 மந்த்லேயே எனக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு, நல்லாவே தெரியுது. அதான் மிராக்கல் தான் இது என்ன சொல்ல.
இல்லை, பெரிய விஷயம் இல்லைங்களா?
ஆமாம்,
அவ்வளோ பெயினை தானே, அந்த பெயின் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோடைய துன்பம் தெரியும்.
ரொம்ப கஷ்டம் தெரியுது.
ஏன்னா அதுவும் ஒரு லேடி, நீங்கள் வீட்டில் வேலை செய்யணும், எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து நீங்கள் அதை வழியில் வீட்டிலேயே படுத்துட்டு இருந்தாலும் யார் இருக்காங்க பார்க்குறதுக்கு இல்லைங்களா?
ஆமாம். ம் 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 அதான் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அதுக்கு ஒரு பயம் வந்துடுது, எப்படி இருந்துருமா, நம்ம நடக்க மாட்டோமா, அந்த பயம் இருந்தது. இங்கே வந்து அது பார்த்து பயம் எடுத்தது.
அதுவும் உங்களுக்கு சின்ன வயசு வேற. கண்டிப்பாக.
அப்புறம் சாரை பார்த்து இப்போ கம்ப்ளீட் ஆனானே எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது, நல்லபடியாக ஆயிடுவோம், நல்லபடியாக போனால் போதும், அதுதான் வேண்டிகிட்டே இருப்போம்.
ம்
ஏதோ சாரை பார்த்தா தான் கொஞ்சம் வந்து நல்ல நம்பிக்கை வருது, எல்லாமே பண்ண முடியுது.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
ம் சரி, thank you.
வணக்கம். உங்கள் பேர்?
சுகமே சொல்க. என் பேர் வந்து ரோசா.
ரோசா. ஓகே. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், எதுக்காக இங்கே வந்திருந்தீங்க?
நான் வந்து சித்தர்கள் பூமியான புதுவையிலேருந்து வந்திருக்கேன்.
ஓகே
பட் தண்டுவடை பிரச்சனைக்கு தான் வந்தேன். எனக்கு இந்த தண்டுவடை பிரச்சனை வந்து 92லேருந்தே இருக்குது, செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ்.
ஓகே.
அப்பப்போ ட்ரீட்மெண்ட் எடுப்பேன். அப்புறம் வந்து சார் அரட்டை அரங்கத்தில் விசு அந்த எபிசோட் பார்த்தேன்.
ம்.
ஆனாலும் அது பார்த்ததோட சரி, ஆனால் மனசில் இருந்துட்டு இருந்தது. அப்புறம் கொஞ்சம் நாள் ஆக ஆக வந்து ஒரு 2016 அப்போ வந்து எனக்கு வந்து இந்த L4 L5 பிரச்சனை வேறு வந்தது. அதுக்கப்புறம் வந்து மூட்டு தேய்மானம் வேறு வந்தது. அப்புறம் கடைசியில் எனக்கு கொஞ்சம் நடக்க முடியாமல் போயிடுது. இப்போ ஒரு 2 வருஷமாக நடக்க முடியல, ஒரு கோஆர்டினேஷன் வரல அப்படின்னு பிள்ளைங்களாம் அழைச்சின்னு போயிட்டு பெரிய பெரிய சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்லாம் காட்டினாங்க. பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்கம்மா, நீ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிங்கன்னாங்க. ஆனால் வந்து எதேச்சியாக ஒரு 2016 ஒருத்தரை மீட் பண்ணுறேன். அவர் வந்து சார்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லா ஆனவர்.
ஓகே.
அவர் எனக்கு ஒரு போகரோட படத்தை கொடுக்குறாரு. நான் பூஜையில் வச்சுட்டு கும்பிட்டுட்டு வரேன், இப்படி வருது. ஆனால் எனக்கு சொல்லுது, நீ சுகாலயா அப்போ தான் அந்த ராஜேஷ் கொடுத்த அந்த வீடியோவும் பார்க்குறேன். இவங்களை போய் பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்கிறேன்.
என்ன ராஜேஷ் சார் சொல்லிட்டே இருந்தார், எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வலிக்குது சார் முட்டி அப்படின்னு சொன்ன உடனே, நீ புறப்பட்ட நேராக மெட்ராஸ் வா, நான் உன்னை நேராக கூட்டிகிட்டு போகிறேன், கூட்டிகிட்டு போய் உன்னை நான் உட்கார வைக்கிறேன் அவர்கிட்டன்னு. அவருக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், என்கிட்ட சண்டை போடுவார், என்ன நான் கூட்டிட்டு போகிறேன்னு நீ நேராக போயிட்டியா அப்படின்னு.
நீயே போயிட்டீங்களான்னுட்டுன்னு. அதனால அதை பார்த்த பிறகு இங்கே தான் சுகாலயா தான் போகணும்னு பிடிவாதமாக இருக்கிறேன். பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் யூடியூப் எல்லாம் நம்ப முடியாது, போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. 1 இயராக போராடுறவங்களோட என்னை சுகாலயா கூட்டு போங்க கூட்டு போங்கன்னு.
பா. ம்.
அது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தெய்வ அருளும், நான் தினம் பூஜையில் வச்சு பூஜித்த அந்த போகரோட அருளும் ஜெயிச்சிடுது.
ம்.
பிள்ளைங்களும் என் கணவர் பிள்ளைங்களும் பொண்ணோட இங்கே வரேன், சாரை பார்த்து பேசுகிறேன். நம்பிக்கை இல்லாமல் தான் வந்தாங்க. ஆனால் எனக்கு மட்டும் நான் ஃபுல் நம்பிக்கையோடு வந்தேன். சாரோட பேச பேச நான் கரெக்டான இடம்தான் சூஸ் பண்ணி வந்திருக்கிறேன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு.
புரிஞ்சு போச்சு. ம்.
அப்புறம் சார் சொல்கிறாங்க, பிள்ளைங்க சொல்கிறாங்க, உள்ளுக்கெல்லாம் மருந்து கிடையாது, எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் வேணால் ஏதோ பண்ணிக்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்குது. அப்புறம் ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருக்குது. நான் பார்க்குறேன், ஒரு 1 மந்த் ஆகிடுது. இங்கே சுற்றி சுற்றி பார்க்குறேன், வர்ற எல்லா பேஷண்ட்டும் ஆர்ஏ பேஷண்ட்டு, இந்த தண்டுவட பிரச்சனைக்கு வர்றவங்க எல்லாமே ரொம்ப நலமாகி சுகமாகி போகிறத நான் கண்கூடாக பார்க்குறேன். பெரிய ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. இவ்வளோ ஒரு வைத்தியம் யாருக்குமே தெரியாமல் இந்த ஒரு கிராமத்தில் நடக்குது. ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவேன். அப்புறம் நானே வந்து சார்கிட்ட கேட்குறேன். அப்புறம் இந்த மூலிகையை பற்றியெல்லாம் அவங்க சொல்கிற மகத்துவத்தை பார்த்துட்டு நானே சார்கிட்ட வந்து கேட்குறேன், எனக்கு உள்ளுக்கு மருந்து கொடுங்க அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, இல்லைம்மா பிள்ளைங்க வந்து உனக்கு இன்டர்னல் மருந்தே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நான் அப்படி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்லை கொடுங்க சார் அப்படின்னு கெஞ்சுறேன். யாருன்னா வந்து ஒரு அட்டண்டன்ட் வர சொல்லுவோம், பொண்ணை யாருன்னா வர சொல்லி கொடுக்குறேன்றாங்க. என் பெரிய பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுறேன், வாமா வந்து என்னோட இருன்னுட்டுன்னு. இல்லை லீவ் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, லீவ் கிடைக்கல கிடைக்கல, இதே தான் அவள் ஐடியில் தான் இருக்கிறா. அப்புறம் தான் எதேச்சியாக என்னென்னா அவளுக்கும் தண்டுவட பிரச்சனை வருது. கொண்டு போய் டாக்டர்கிட்ட காட்டுறா, சர்ஜன் நியூரோ சர்ஜன் பார்க்குறா.
ஓகே,
உனக்கு நிறைய ஒரு 3-4 டிஸ்க் பல்ஜு அவளுக்கு டெசிகேஷன் வருது. அது இந்த வேர்டுக்கு அர்த்தம் கூட எனக்கு தெரியாது. நீ முதல் வேலையாக நீ லீவ் போட்டு வாமா, என்னை வந்து அட்டெண்டராக வா அப்படின்னு சொல்கிறேன்.
எனக்கும் தெரியல.
நான் அந்த போகரியை தான் திருப்பி வேண்டுறேன். அவளுக்கு வந்து லீவ் கொடுக்குறாங்க. அவள் புறப்பட்டு வரா, மே 1ஆம் தேதி வரா. உடனே சார்கிட்ட எனக்கு மருந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு மூலிகை வாங்கி சாப்பிட்றேன். சாப்பிட சாப்பிட எனக்குள்ளேயே வந்து ஒளிஞ்சிக்கிட்டு என் உடம்புல இந்த நோய் தான் இருக்குது அப்படின்னு தெரியாத சில நோயெல்லாம் எட்டி பார்க்குது. அத்தனை நோய்களுக்கும் நான் ஒரு ஒரு ஸ்பெஷல் டாக்டரை போய் பார்த்து மெடிக்கேஷன் எடுத்துன்னு இருக்கேன். எல்லாமே ஒரு தற்காலிக ரிலீஃப் தான் எனக்கு.
ஆமாம்மா, சரி, உங்களுக்கு எப்போவுமே சொல்கிறேன், அலோபதிங்கிறது வந்து க்யூர் கிடையாது. அது வந்து டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு டெம்பரரி ரிலீஃப் தான். அதுக்காக தான் ஆயுர்வேதாவையும் சித்தா இந்த மாதிரி வர்மா எல்லாம் இது வந்து என்னென்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் குணமாக்கக்கூடியது.
என் உள்ளேயே தான் அவங்க சப்ரஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஆமாம்,
பட் சொல்லுமா, சொல்லுங்கள்.
என் உடம்புலே தான் அது சப்ரஸ் பண்ணி பண்ணி உள்ளேயே தான் இருக்குது. இவங்க இன்டர்னல் மெடிசன் எடுக்க எடுக்க எல்லாமே தலை துக்குது, பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டு, ஃபிஷரு எல்லாம் வருது. பட்டு சார்கிட்ட வந்து சொல்கிறேன், இதுக்கு தான் சார் பயந்து என் பிள்ளைங்க மருந்து எடுத்துக்கூடாங்கன்னு சொல்லி, இவ்வளோ தானேம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கும் மூலிகை சித்தா மருந்தெல்லாம் கொடுக்குறாரு. சாப்பிட்றேன், எல்லாமே குணமாகுது எனக்கு. அது தற்காலிகமாக உள்ளுக்கு அந்த மூலிகையை நிறுத்தி வைக்கிறாரு, எல்லாமே நல்லாகுது கடவுளோட அருள். அப்புறமா வந்து போதுமா ஒரு ஸ்டேஜில் போதும் உனக்கு மூலிகை, வெறும் வந்து டச் மட்டும் வச்சு நம்ம சரி பண்ணிடலான்றோம். என் பொண்ணும் வந்தா, அவளுக்கும் வந்து அவ ஸ்கேன்கின்னு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டா. சார் பார்த்துட்டு நீ ஆர்ஏ பேஷண்ட்லாம் கிடையாதுமா, உனக்கு ஜஸ்ட்டு டச்சே போதும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து அவளும் எடுத்துக்கிறா. ஒரே மாதம்தான் சார் லீவு எனக்கு அப்படிங்கிறா. அதுக்குள்ளாக சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. அவள் நம்பிக்கை இல்லாமல் தான் அவளும் வந்தா. கொஞ்ச நாளில் என்னன்னாக்கா ஒரு 10 நாளில் இங்கே அவளும் உங்களா பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஐயோ என்னம்மா ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னுட்டுன்னு மெல்ல மெல்லமாக அவன் மனசே மாறிடுது. சார்கிட்ட சாருக்கு ஃபேனாகவே ஆயிட்டாவோ, சாரோட செல்ல பொண்ணாவே ஆயிட்டாவோ பார்த்தாக்கா. அதுக்கப்புறம் அவளும் இந்த குறிப்பிட்ட அவ சொன்ன மாதிரி அந்த ஒரு மாதத்துக்குள்ளாக ஃபுல்லாக எல்லாமே சரி பண்ணிட்டாங்க அவங்க சாரு. அவர் ரொம்ப சந்தோஷமா அவங்க ஃபோன் கூட வந்து அப்போ கூட வந்து அவங்க வந்தாங்கன்னா நான் கொடுக்குறேன் சார் வீடியோ, நான் பேசுகிறேன் சார் அப்படின்னாங்க.
ஆமாம், ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து போன வாரமே ட்ரீட்மெண்ட் வந்து முடிஞ்சு போச்சான். பட் நான் பாம்பேயில் இருந்ததுனால என்னால் வந்து வர முடியல.
நான் வந்து ஒரு செக்கப்புக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அப்போது இவங்க கேட்டிருக்காங்க நான் பேசுகிறது. அதனால் 1 வீக் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி என்னை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க. ரொம்ப தேங்க்ஸுமா.
உண்மையிலே நான் ஆக்சுவலாக 22nd போயிருந்துருக்கணும். நீங்கள் வரீங்க வரீங்கன்னு சார் சொன்னாங்க. நீங்கள் வரீ,
நான் 3 தடவை அவர்கிட்ட வர வரேன்னு சொல்லி 3 தடவை கேன்சல் பண்ணிட்டேன்.
ஏன்னா என் பொண்ணே சொல்லிட்டு போயிட்டா.
எனக்கே கஷ்டமாயிடுச்சு.
நான் அவங்கள மீட் பண்ணி வீடியோ பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல. நீ அவங்க என்னைக்கு வராங்களோ முடிச்சு கொடுத்துட்டு போயிடுமா அப்படின்னு சொன்னேன்.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
அவங்களுக்கோசம் நான் வெயிட் பண்ணியிருந்தேன். இப்போ எல்லாமே எனக்கு ஆமாம்.
இப்போ நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்க இல்லையா?
இப்போ நடந்து வந்தால் நீங்கள் பார்த்தீங்க. நான் இங்கே வர்றப்ப வெறும் கோல் தான் ஊனின்னு வந்தேன். பட்டு சார் வந்து தண்டுவடத்துக்கு கேரண்டி மூட்டுக்குன்னாரு. சார் நீங்கள் முதல் தண்டுவடை சரி பண்ணுங்க சார், நான் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குங்க சார்ன்னு. அப்புறம் இந்த டச்சு கொடுக்குள்ள வந்து என்ன சொன்னாங்க, சேர்த்து இதுக்கே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கொடுத்தேன். ஒரு மாசத்துல ஒரு 10-20 நாள் கூட இருக்கும். வாக்கரை வச்சுட்டு நானே நடந்து வரேன், தனியாக நடந்து வரேன்.
வெரி குட்.
கொஞ்சம் மெதுவாக தான் நடந்து வந்தேன். அப்புறம் போக போக வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்,
அதனால் வந்து ஒரு பரிபூர்ண நம்பிக்கை எனக்கு. அவங்க அதில் அந்த டைமு சொல்லுவாங்க, அந்த டைமுக்குள்ளே அதை சரி பண்ணிடுறாங்க பாருங்க.
சந்தோஷமா.
அவர் கொடுக்குற அந்த உத்தரவாதம் அந்த நாள் காலக்கெடுக்குள்ளே அவர் அதை முடிச்சு கொடுத்துடுறாரு. மற்றவங்க மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, வந்து உனக்கு டைம் முடிஞ்சிருச்சு நீ கிளம்புமா அப்படின்னாரு.
ம்.
நான் தான் சொன்னேன், இல்லை சார் நான் வந்து இருந்துகிட்டே போகிறேன் சார்ன்னு. என்ன தப்பாக நினச்சிக்க போகிறாங்கம்மா, ரூபா காசுப்பட்டு இப்படி பண்ணுறணுன்னு வாங்கினேன். அந்த கவலையே வேணாம் சார், நான் வந்து இன்னும் கொஞ்சம் அவங்களையும் இன்டர்வியூ கொடுத்தா மாதிரி இருக்கும், எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தன் ஆன மாதிரி இருக்கும் சார்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்க.
ம்.
இந்த இப்போ இந்த 4th நான் கிளம்பிடுவேன் ஊருக்கு.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் குணமானது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோஷம்.
என்ன ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம். ஃபைனலாக வந்து இந்த ஒரே இந்த யூடியூப் வியூவர்ஸ்க்கு ஒன்று சொல்லி முடிச்சிடலாமா.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
அது நானும் இந்த யூடியூப் பார்த்துட்டு தான் எங்கள் வீட்டில் இருந்தவங்களாம் நம்பிக்கை இல்லாமல் தான் வந்தாங்க. பட் நிறைய பேருக்கு இங்கே வர்றவங்களுக்கு இதே இதுதான் இருக்குது, போனால் சரியாகுமா சரியாகுமான்னு. நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, சந்தேகமே பட வேணாம், நீங்கள் நேராக வாங்க, வந்து சாரோட ஒரு கன்சல்டேஷன் பண்ணுங்க. சாரோட கொஞ்சம் பேசின கொஞ்ச நேரத்திலேயே அவருடைய அந்த ஆலயமணி ஒலிக்கிற மாதிரி அந்த சிரிப்பு, அவருடைய நம்பிக்கை ஊட்டுற பேச்சு, அப்புறம் இந்த காலக்கெடுக்குள்ளே நான் உங்களை சரி பண்ணிடுவேன் அப்படின்னு அவர் தர்ற உத்தரவாதம், அதையும் மீறி அவர்கிட்ட இருந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும் பாருங்க. மாறாத மனம் கூட அந்த க்ஷணமே மாறிடும். அது நான் நிறைய பேர்கிட்ட இங்கே வந்து பார்த்துருக்கிறேன், உணர்ந்திருக்கிறேன். அப்புறம் ரெண்டாவது, இந்த நிறைய எல்லாரும் சொல்கிறாங்க, நாங்கள் பார்த்தோன்னே ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அமையலை எங்களுக்கு இங்கே வரேன்றாங்க. அந்த முருகனோட அனுகிரகமும் போகரோட அருளும் கூடி வர பெற்றவங்களுக்கு நிச்சயமாக சந்தர்ப்பங்களும் கூடி வரும். சுகாலயாவை தேடி வாங்க.
ரொம்ப
சுகாலயா வந்தால் இவங்களுடைய லோகோ வந்து சுகமே சூழ்க. இதுதான் அந்த உத்தரவா, அந்த அது என்ன சொல்றது, அந்த வார்த்தைக்கு தகுந்த மாதிரி இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா சுகமாகி தான் போவீங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சுகமே சூழ்க.
ஸோ ரொம்ப சந்தோஷம். அண்டு நான் இந்த நிகழ்ச்சியுடைய ஒரு இறுதி கட்டத்தில் வந்து நான் உங்களுக்கு இதோடைய நம்பர் போடுறேன். அண்டு கண்டிப்பாக யாருக்கெல்லாம் வந்து இந்த குறைகள் இருக்கோ நீங்கள் வந்து தைரியமாக வந்து நீங்கள் இந்த வர்மக்கலை ஆசான் அவர்களை நீங்கள் வந்து மீட் பண்ணி உங்களுடைய விஷயங்களை சொல்லி ஒரு டெஸ்ட் பண்ணிக்கிங்க. சீக்கிரம் குணமாவுங்க, அதுதான் முக்கியம். நன்றி, வணக்கங்க.
நன்றி. சுகமே சூழ்க. நன்றி Madam.
Thank you.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.